பேருதி கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்களால் நம் இனத்தின் தெய்வமான இந்திரனுக்கு முதன் முதலாக கோயில் எழுப்பி நம்முடைய அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடைபெறுகின்ற நல்ல தருணத்தில் உங்களில் ஒருவராக நாங்களும் இந்த நன்னீராட்டில் கலந்து கொண்டிருக்கின்றோம். கலந்து கொண்டமைக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அருமை சகோதரியார் கயல்விழி செல்வராஜ் அவர்களும் இந்த நிகழ்வில் எங்களை எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலில் அழைப்பு விடுத்தவர் நம்முடைய மாவட்டத்தினுடைய பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் முருகேசன் அவர்கள், அப்புறம் நம்மளுடைய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள், இந்த மாதிரி நம்மளுடைய கிராமத்தினுடைய தேர்வழி கிராமத்தினுடைய தலைவர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள், நம்ம என்ன சொந்தம்லாம் சேர்ந்து நம்முடைய கடவுளுக்கு ஒரு கோவில் எழுப்பி இருக்கின்றோம், நீங்களாம் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் எங்களிடத்தில் அவருடன் தெரிவித்தார்கள். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முருகேசன் அவர்களும், அக்கா அந்த மாதிரி கோயில் கட்டியிருக்கிறோம், நீங்க வாங்க, அமைச்சர் வராங்க, நீங்க கண்டிப்பா வரணும் என்று கூப்பிட்டாரு. நாங்கள் வந்து கலந்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நம் இன சொந்தங்கள் எல்லோரும் மருத நிலத்து மக்கள், மருத நிலத்தில் விவசாயத்தை பூர்வீகமாக கொண்ட மக்கள். நெல் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொன்னால் நம் முன்னோர்களால், நம்முடைய இனத்தினுடைய மண்ணை சார்ந்த முன்னோர்கள் தான் நெல்லை கண்டுபிடித்தார்கள், விவசாயம் செய்தார்கள், அறுவடை செய்து மக்களுக்கு உணவளித்த ஒரே சமுதாயம் நம்மளுடைய தேவேந்திர குல சமுதாயம் தான். ஆக இந்த தேவேந்திர குல மக்கள் இன்றைக்கு ஒற்றுமையோடு நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பறைசாற்றுகின்ற பல்வேறு நிகழ்வுகள் பல்வேறு கோயில்கள் நடந்தாலும் அவற்றை இன்றைக்கு நாம் முன்னிறுத்தி செய்கின்ற நல்ல ஒரு கால சூழ்நிலை நாம் இருக்கின்றோம். நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மாண்புமிகு தளபதியார் அவர்கள் நம்முடைய மக்களுக்கு பல்வேறு பணிகளை, திட்டங்களை, நிதிகளை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். நம்முடைய இனத்தின் அடையாளமாக தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்த நாள் விழா என்பது நெடுநாள் கோரிக்கை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று, ஆக அரசு விழாவாக அறிவிப்பதற்கு முன்பாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நினைவிடத்திற்கு வந்து மரியாதை செலுத்திவிட்டு முதல்வரிடம் இந்த மக்களுடைய கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கை விடுத்ததன் பேரில் இந்த மக்களுடைய உணர்வுகள்லாம் புரிந்து கொண்டு தியாகி இமானுவேல் சேகரனுக்கு பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக அறிவித்தது நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அவருக்கான மணிமண்டபம் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மக்களுடைய உணர்வுகளை, எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடியவர், அதன் வழியில் செயல்படக்கூடியவர். எப்படி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தார்களோ அவர் வழியில் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தினுடைய விடியல் எதில் இருக்கு என்று சொன்னால் கல்வியில் தான் இருக்கிறது. ஆக நம்முடைய வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த கல்விதான் அந்த வளர்ச்சியை எட்ட முடியும். அந்த கல்வியில் நம்முடைய மாணவர்களை நீங்கள் கொண்டு வாருங்கள். யார் வேணாலும் உணர்ச்சி வசமா பேசிட்டு போயிடலாம். அந்த உணர்ச்சியின் வேகத்திற்கு நம்முடைய இளைஞர்கள் ஆட்படுத்தி விடலாம். ஆனால் அந்த ஆட்பட்டவுடன் அது கஷ்டப்பட போறது நம்முடைய பசங்க மட்டும்தான். ஆனா வர்றவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம். நம்மை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள், நம்மை பற்றி யோசிக்கக்கூடியவர்கள், சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு திட்டங்களை கொண்டு வரக்கூடியவர்கள் யார் என்று நாம் ஒரு கணம் சிந்திப்போம் என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்தான் என்பதை நாம் என்றும் மறந்துவிடக்கூடாது. ஐயா கலைஞர் அவர்களுக்கு நம் இன சொந்தங்கள், நம்முடைய தாய்மார்கள், மல்லத்தி பெருமக்கள், நம்முடைய முன்னோடிகள் எல்லாமே முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு ஒருமித்த குரலோடு இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல 10,000 ஓட்டு இருக்குன்னு சொன்னால் அந்த 10,000 ஓட்டுமே ஐயா கலைஞர் அவர்களுக்கு உறுதுணையாக பிடிப்போடு இருக்கக்கூடியவங்க. அதே போல் இப்போ உள்ள மக்களும் அதே மாதிரி பிடிப்பு இருக்கக்கூடிய. நான் என் சொந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா ராம்நாட்டில் உள்ள உத்தரகோசமங்க வெள்ளா கிராமம், எங்க அப்பா பிறந்த ஊர். எங்க அம்மாவுடைய தம்பிக்கு பொண்ணு எடுத்தது இங்க ஊர். என் தாய்மாமனுடைய மனைவி வந்து தேர்வழி தான், கருப்பாய் அவங்க பேர், தேர்வழி தான் வந்து எங்க சொந்த ஊர். ஆக இந்த சொந்த பந்தங்களை பார்க்கும்போது மனசுல ஒரு மன நிகழ்வை, மன மகிழ்ச்சியை தருகிறது. அதுவும் நம்முடைய இன சொந்தத்தினுடைய, நம்முடைய இனத்தினுடைய இறைவனுக்கு, கடவுளுக்கு, இயற்கைக்கு விழா எடுத்தது, கோவில் எழுப்பது இங்குள்ள ஊர் பெரியவர்களுக்கும் கிராமத்து தலைவர்கள்ட்ட அனைத்து முன்னோடிகளுக்கும் நான் நெஞ்சார்ந்த நன்றி கூறி நம்முடைய எதிர்கால விடியல் யார் என்பதை உணர்ந்து அவர்கள் பின்னால் நாம் கரம் கோர்த்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த நல்ல நிகழ்வில் உங்களோடு கலந்து கொண்டு நன்றி கூறி வடா உற்சவத்திற்கு நம்முடைய எல்லா தலைவர்களையும் வரவழைத்து இங்கே சிறப்பாக கொண்டாடுவோம். அண்ணன் நாகப்பட்டினம் விஜயன்லாம் இருக்காங்க, நம்ம எல்லாருமே நம்மளுடைய நிர்வாகிகள் எல்லா பேரும் இருக்காங்க. ஆக எல்லோரும் அழைத்து சிறப்பாக கொண்டாடுவோம். என்ன சொந்தங்கள் ஒன்று கூடுவோம். ஐயா கலைஞருடைய வழியில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தளபதியார் வழியில் நாம் கரத்தை வலுப்படுத்தும் என்று கூறி நன்றி கூறி நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கிராம தலைவரான ராமச்சந்திரன் எத்தனை தடவை போன் பண்ணார், என்ன வயசு கூட சரிங்க. என்னுடைய சகோதரர், என் தம்பி வேணா, அண்ணன் சகோதரர், என் சகோதரர் அவர்கள் அடிக்கடி போன் பண்ணாங்க. இவ்வளவு வேலை கடையிலையும் நான் பத்திரிகை கொடுக்க வந்திருந்தாங்க. 2-3 பேர் பத்திரிகை கொடுக்க வந்திருந்தாங்க. என்னை பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு. காலில் நல்ல செருப்பு இல்லை, காலைல சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. சாப்பிட்டு போனேன் அப்படின்னு. இல்லம்மா நாங்கள் அமைச்சரை பார்க்க போனும் போது அங்கே கொடுத்துட்டு வந்துடுறேன். சரி இந்த ஆப்பிளா சாப்பிட்டு போங்க, நாங்கள் கண்டிப்பா வந்துடும் அப்படின்னு. காலில் நல்ல செருப்பு கூட இல்லாட்டினாலும் நம் மண்ணினுடைய அடையாளத்தை, நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்த கிராம மக்கள் ஒன்றிணைந்து நீங்க செயல்பட்டது உண்மையிலே உள்ளபடியே உங்களுடைய உழைப்புக்கு நாங்கள் தலைவணங்குகிறோம் என்று கூறி நன்றி பாராட்டி நிறைவு செய்து கொள்கிறேன். நம்முடைய அமைச்சர் அவர்கள் இங்கு ஒரு சில வார்த்தைகள். இங்கு வருகை புரிந்த பெண்குல தெய்வங்களான மள்ளத்தி இன என் மகளிர்களுக்கு, எங்களுடைய மகளிர்களுக்கு, தாய்மார்களுக்கு என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். நம் பிள்ளைங்களை, சிறு குழந்தைகளை சம என்ற அந்த சமத்துவ நோக்கத்தோடு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் நாம் வார்த்தெடுங்கள். பெண் பிள்ளைகளுக்கு எக்காரணம் கொண்டும் நீ அழகா இருக்க, உன் கண்ணு அழகா இருக்க அப்படின்னு சொன்னா வளர்க்காதீங்க. நீ அறிவால அழகா இருக்க, உன் திறமையால அழகா இருக்க அப்படின்னு சொல்லி இரு பாலரையும் இரு குழந்தைகளும் சமமாக வார்த்தெடுங்கள். இந்த மண்ணில் இரண்டு பேரும் இரண்டு குழந்தைகளும் அவர்கள். அந்த எண்ணத்தோடு தான் நம்முடைய முதலமைச்சர் திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். கிராமத்தில் இருக்கிற நாம நம்ம பிள்ளைகளை இரு குழந்தைகளும் சமமான எண்ணத்தோடு நீங்கள்லாம் வார்த்தெடுக்க வேண்டும் என்று என்னுடைய மள்ளத்தி சகோதரருக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுதலை வைத்து நிறைவு செய்கிறேன்.